கைகட்டி அழகா. Very good, very good. சரி கவனிங்க, இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன், சரியா? நேற்றுக்கு நான் ஒரு ஸ்டோரி சொல்லி தந்தேன்ல, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? சரி, இந்த ஃபஸ்ட்டு 2 ரோவில் இருக்கிறவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். போன நேற்றுக்கு நான் என்ன கதைக்கு பேர் சொன்னேன் சொல்லுங்கள், அந்த நபருடைய பேர் உங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? ஜான். ஓகே, ஜான்ங்கிற கதை சொன்னேன், அப்படி தானே? சரியா? இன்றைக்கி நம்ம ஒரு கதையை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கதைக்கு பேர் என்ன அப்படின்னா ஐசக். அவங்க பேர் என்னது? என்ன பேர்? ஐசக்னு என்ன பண்ண போகிறேன் ஒரு கதை, சரியா? இந்த ஐசக் அண்ணன் வந்து மும்பையில் இருந்தாங்க. எங்கே இருந்தாங்க? எங்கே இருந்தாங்க? எந்த ஒரு மறுபடியும் சத்தமாக சொல்லுங்க பார்க்கலாம். மும்பையில் இருந்தாங்க. இந்த மும்பையில் என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னா, நிறைய குப்பையெல்லாம் சேகரித்து அதில் பிளாஸ்டிக்கு, பேப்பர் இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா, இதை கொண்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் இந்த ஐசக்கனுடைய வேலை. இந்த அண்ணன் நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? ப்ரேயர் பண்ணுவாங்க. ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு இருப்பாங்க. இந்த ஐசக் அண்ணன் ஒரு நாள் குப்பை விறகிட்டு நிறைய லோடு, அந்த லோடோடு அப்படியே ரோட்டோரமாக நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வரும்பொழுது ஒரு பேக்கு கிடக்கு. என்னடா இந்த பேக் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா உள்ள நிறைய பணம் இருக்குது. என்ன இருக்குது? பணம் இருக்குது. இந்த அண்ணனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஆல்ரெடி இந்த அண்ணன்ட்ட என்ன இல்லை, பணமே இல்லையா. சரி, இதை நமக்கு வச்சா பெரிய பணக்காராயிரலாம், அவ்வளோ பணம் இருக்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அதை எடுக்க இதுங்கிறாங்க. ஆனால் மனசு சொல்லுது, இது அடுத்தாளுடைய பணம். யாருடைய பணம்? யாருடைய பணம்? அப்புறம் இந்த அண்ணன் என்ன பண்ணாங்க, அப்படியே எடுத்துட்டு அவங்க ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சவங்க இல்லையா, நேரே கொண்டு போய் அதை எங்கே கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்துட்டாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த உடனே அதை வாங்கி வச்சுட்டு அந்த அண்ணனுடைய பேரெல்லாம் எழுதிட்டு அவங்க அனுப்பி விட்டுட்டாங்க. இதை ஒரு பெரிய தொழிலை விரிவாக்கம் செய்கிற பெரிய பெரிய ஃபேக்ட்ரியெல்லாம் பார்ப்போம் இல்லையா, 100 பேர் 200 பேர் வேலை செய்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியை விரிவாக்கம் பண்ணுறக்காக அந்த முதலாளி பணத்தை எடுத்துகிட்டு போனாராம். அந்த பணம் தான் அந்த பணம். இப்போ அவர் காங்கல அந்த பணம் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்லி என்ன பண்ணாராம், காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ண போனாராம். அப்போ அங்கே போகும்பொழுது காவல்துறை அதிகாரி சொன்னாங்களாம், ஐசக்குன்னு ஒரு பையன் வந்து உங்கள் பணத்தை என்ன பண்ணிட்டான், கொண்டு கொடுத்துட்டான், எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. அவர் என்ன பண்ணாராம், அந்த பணத்தை எடுத்துட்டு நேரே போனாராம் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் அவருடைய தொழிலெல்லாம் பெருசாக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் தோணிச்சான், ஐயையோ இந்த பணம் எடுத்து தந்தவங்களுக்கு நான் என்ன பண்ணலை, உதவியே செய்யலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், மறுபடியும் நேரே போனாராம் அந்த பையனை தேடி. அந்த பையனை தேடி அந்த பையனை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டு போனாராம். எங்கே கூட்டு போனாராம்?
தன்னுடைய வீட்டுக்கு. இப்போ கூட்டிட்டு போயிட்டு தன்னுடைய வீட்டில் கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ணாராம், அந்த பையனுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்தாராம். கொடுத்துட்டு அந்த ஐசக் கேட்டானா, ஐயா எதுக்கு ஐயா எனக்கு இவ்வளோ உதவி செய்கிறீங்க அப்படின்னு என்ன பண்ணாராம், கேட்டாராம். அப்போ அந்த ஐயா சொன்னாங்களாம், நான் ஒரு தடவை கொண்டு போன பணத்தை என்ன பண்ணிட்டேன், தொலைச்சிட்டேன். அந்த பணத்தை மறுபடியும் எனக்கு என்ன பண்ணீங்க, நீங்கள் தான் எடுத்து கொடுத்தீங்க, அதனால தான் அந்த உதவி என்ன பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பணம் மிஸ் பண்ணவர் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருந்தார் இல்லையா, அந்த ஃபேக்ட்ரியில் இந்த ஐசக்குக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தாராம். வேலை போட்டு கொடுத்துட்டு சொன்னாராம், நீ ரொம்ப உண்மையாக இருக்கிறதுனால உனக்கு என்ன பண்ணியிருக்கிறேன், அந்த குப்பை பொறுக்கிற வேலை வேண்டாம், இந்த கம்பெனியில் என்ன பண்ணு, நல்ல வேலையில் நீ இரு அப்படின்னு கொடுத்தாங்களாம். அப்போ பாருங்க, குப்பை பொறுக்கிற அந்த அண்ணனுக்கு ஏசப்பா நல்ல ஒரு மேன்மையை கொடுத்தாங்க. அப்படி தானே? நல்ல ஒரு ஃபேக்ட்ரியில். நல்லா கவனிங்க, எப்படி இந்த ஆசீர்வாதம் அந்த ஐசக்குக்கு கிடைச்சிச்சு? ஏசப்பா கீழ்ப்படிஞ்சாங்க. ஒன்று கீழ்ப்படிதல். இப்போ நம்மகிட்ட எல்லார்ட்டையும் என்ன இருக்குன்னா கீழ்ப்படிதல். அந்த கீழ்ப்படிதல் இருந்ததுனால கிடைச்சிச்சு. நம்மளும் நிறைய வேலைகள் என்ன பண்ணுவோம்னா உதவி செய்யறதுக்கு முற்படவே மாட்டோம். ஹெல்ப் பண்ணுறது, என்ன பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது. நிறைய வேலைகளில் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது போயிருப்பீங்க, அந்த கடையில் போய் இந்த பொருளை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். நான் வெயில் அடிக்க நான் போகவே மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணிடக்கூடாது, மறுப்பு தெரிவிக்கவே கூடாது. அப்படியே கீழ்ப்படியணும். இந்த கீழ்ப்படியறது தான் ஏசப்பா என்ன பண்ணுவார், ரொம்ப விரும்புவார். இந்த ஐசக்குடைய ஆசீர்வாதத்துக்கு காரணமும் என்னதுதான், கீழ்ப்படிதல். சரி, நம்மளை இன்னைக்கு ஒரு குட்டி ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் முழங்கால் படிடுங்க பார்க்கலாம். எல்லாம் முழங்கால் படிடுங்க. எல்லாம் முழங்கால் படிட்டு கண்ணை மூடி இருக்கணும், யாரும் கண்ணை திறக்கக்கூடாது. நீங்கள் கீழ்ப்படிஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணன் உங்களுக்கு பரிசு தருவேன்னு சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் கண்ணை மூடுங்க பார்க்கலாம். கண்ணை மூடுங்க, கை கூப்புங்க. ஏசப்பாவை மட்டும்தான் நம்ம பார்க்கணும், வேற யாரையும் பார்க்கக்கூடாது. சரி, ஏசப்பாட்ட சொல்லலாமா? ஏசப்பா எங்களை ஆசீர்வதிங்க, இந்த நாளிலும் நாங்க உங்க வசனத்துக்கு கீழ்ப்படியணும், எங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும், எங்க அப்பா எங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, உங்க நன்மையினால எங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா, நாங்க எந்த தப்பும் பண்ணக்கூடாது, எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆமேன். ஏசப்பா ஜெபங்களை கேட்டாங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். ஓ, வெரி குட், வெரி குட். சரி, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.